الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر.
வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்கள் பேர் ஜி?
முகமது இர்ஃபான்.
அப்படியா? இது இந்த காலத்தில் பசங்களாம் வந்து அது போதை கடிமையாயிட்டு, செல்ஃபோனுக்கு அடிமையாயிட்டு, கா காலேஜ் போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு யாரும் ஒரு தீன் தீன்னா என்னன்னே தெரியாமல் இருக்க நிலையில வந்து நீங்கள் வந்து இந்த மூணு நாளாக பார்த்துட்டு இருக்கோம். தொழு வந்து அஞ்சு நாள் தொழு வரீங்க, துவா கேட்குறீங்க, பரவாயில்ல ஜி, மாஷா அல்லாஹ். எப்படி இந்த மாதிரி?
நானும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஒரு மதரசால சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த தீனை பற்றி என்னன்னு தெரிஞ்சு மாறினேன். அல்லாஹ் என்னை மாற்றிட்டான்.
பாய் ஓதுறீங்க?
அன்னூர் இஸ்லாமிக் காலேஜ்.
இந்த காலத்துல மதரசா என்ன பாய் மதிக்கிறாங்க? படிப்பு தான் பாய் முக்கியம்.
நான் படிப்பு சேர்த்து தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பாய் சொல்லுங்க, படிப்புவா?
உண்மையிலே திண்டுக்கல்ல தாமரப்பாடின்ற ஒரு ஊர்ல இந்த அன்னூர் இஸ்லாமிக் காலேஜ்ன்ற ஒரு மதரசா இருக்கு.
எங்க பாய் இருக்கு அப்படி?
இங்கே தான் நான் அஞ்சு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க வந்து சிக்ஸ்த்துல இருந்து ஒரு டிகிரி முடிக்கிற அளவுக்கு படிப்பு இருக்கு. இதுல ஆலிம் கோர்ஸும் இருக்கு, டிகிரியும் முடிச்சு தராங்க. இப்ப நான் வந்து ஆலிமுக்கு அஞ்சாவது முறை ஓதிக்கிட்டு இருக்கேன். பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். பார்த்து போயிட்டு வாங்க.
வலைக்கும் சலாம். துவா சிங்.
இன்ஷா அதுக்கு பேசணும்னு பார்த்தோம். இந்த மாதம் என் தம்பி இந்த மாதம் சேர்க்கலான்னு இருக்கேன் பாய்.
இன்ஷா அல்லாஹ் சேரு பாய், சேர்த்து அந்த பையனை மாதிரி உன் தம்பி யாருக்கு அல்லா தாலா தௌஃபீக் செய்யட்டும் பாய்.
ம் சரிங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி சரி, போயிட்டு வரேன் பாய்.
சரி, பார்த்து.